இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. இந்த பதிவு ஒரு நல்லவர்கள் கையில் வந்து சென்றடையக்கூடிய வகையில் இறைவனோட அனுகிரகம் இருக்கு. இந்த பதிவானது மேஷ ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி எவ்வாறு மாற்றங்கள் ஏற்பட போகுது, இனி வரக்கூடிய காலங்களில் எதை மாதிரியான பலன்கள் கிரக பலன்கள் கிடைக்க போகுது, இதற்கு மேல் உங்களது வாழ்வில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு இனி எல்லா காலங்களும் சுப பலன்களாக எப்படி நீங்கள் மாற்றி அமைச்சிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நீங்கள் பார்க்கும் பொழுது சில விளக்கங்கள் உங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடியதாக இருக்குங்க. அதுதான் இந்த பதிவில் நீங்கள் எப்பொழுதும் இது நாள் வரையிலும் கடந்த காலங்களில் எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவித்திருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் எதை மாதிரியான நல்ல அமைப்புகள் ஏற்படும் தெரிஞ்சிருச்சுன்னா அதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கிறதுக்கு தாங்க இந்த பதிவு. ஏன்னா எது ஒன்று நமக்கு தெரிய வந்தால் தானே நம்ம அதை சரியாக பயன்படுத்திக்கலாம். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நேரம் இருக்குது, கிரகங்கள் இப்படி ஒரு அமைப்பில் இருக்குன்னு தெரிஞ்சிட்டாலே நீங்கள் அதை சரியாக பயன்படுத்தி வாழ்வாதாரத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அளவில் இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் செயல்களும் ஒரு தெளிவு கிடைக்கும். எல்லா செயல்களுக்கும் ஒரு தெளிவான அமைப்பு கிடைக்கும். அதன் மூலமாக புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படுங்க. புதிய ஆற்றல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பில் இருக்குதுங்க. அதே போல் சில முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சரியான நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இதுதான். ஏன்னா சில நேரம் எதிர்பாராத சவால்களை எல்லாம் சந்தித்து வந்துட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சவால்கள் எல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பாக மாறக்கூடியதாக இருக்குது. எல்லா விதத்திலும் மேஷராசிக்கு புதிய மாற்றங்கள் நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. அதே போல் தொழிலில் பார்த்தீங்கன்னாலும் நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை அதுவே தேடி வரும். நீங்கள் அதுக்காகலாம் ரொம்ப எஃபெக்டெல்லாம் போட வேணாம். ஏழரை சனியில் இருக்கோம், நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருக்கோன்ற பதட்டத்தில் இருக்கிறீங்க. நீங்கள் பாட்டு இருங்க. நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கான சில நல்ல வழிவகைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய முயற்சியெல்லாம் வரா மாதிரி அலுவலகங்கள் வேலை செய்யக்கூடியவர்கள், அரசாங்கம் இருந்தாலும் சரி இல்லை தனியாராக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். முதல்ல உழைச்சதுக்கு நமக்கு பலன் கிடைச்சாலே பெரிய விஷயம்னு நினைக்கிறீங்க இல்லையா? அந்த அத்தனை உழைப்புகளுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுங்க. எல்லா விதத்திலும் சரியான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு புரிதலை கொடுக்கும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிற புரிதல் ஏற்படக்கூடிய காலமாக தாங்க இருந்துக்கிட்டு இருக்கு.
பொருளாதாரமும் உங்களுக்கு பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பாராத வகையில் பண வரவு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. புதிய முயற்சிகளில் நீங்கள் முதலீடு செய்தால் இப்போ பலன் கிடைக்கும். ஆனால் உடனடியாக கிடைக்குமானா அதுதான் இல்லை. பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இப்போ இருக்குது. நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறேங்க, அது எப்போ வந்தாலும் ஓகே தான்றவங்க பண்ணுங்க. இல்லையா ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க அதை அதையே கண்டினியூ பண்ணுங்க. புதிய முயற்சி பண்ணி உடனடியாக லாபம் பார்க்கலாம்னு நினச்சிங்கன்னா அது அந்த காலம் இது கிடையாது. நீங்கள் வேணால் நினச்சிக்கலாம், விரயச்சனியில் இருக்கிற நான் எப்படி வந்து பொருளாதாரம் எனக்கு வீணாயிடுமோ நீங்கள் பயப்படலாம். ஆனால் பயப்படாதீங்க. ஏன்னா மேஷத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு சனி பகவான் எப்படி வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா விரயச்சனியாக இருந்தாலும் வக்ர சனியாக மாறிட்டார். அப்போ உங்களுக்கு பொருள் விரயம் கண்டிப்பாக ஏற்படாதுங்க. அதனால் இப்போ நீங்கள் முதலீடுகள் எல்லாம் தைரியமாக செய்யலாம். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க சரியான நேரம் இதுதான். நிறைய பேர் வந்து இப்போ குடும்பத்தில் நிறைய வந்து நல்ல நிகழ்ச்சிகளை செய்வீங்க. திருமண தடைகள் நீங்குங்க. இப்போ வந்து எனக்கு ஏழரை சனியில் எப்படிங்க திருமணம் பண்ணிக்கிறத நீங்கள் வருத்தப்படக்கூடியவர்களாக இருந்தால் ஏழரை சனியில் திருமணம் நிச்சயமாக பண்ணிக்கலாங்க. ஏழரை சனியில் திருமணம் பண்ணவங்களாம் நல்லா இல்லைன்னா கிடையவே கிடையாது. நாம் செய்யும் செயல் சரியாக இருந்தால் அது பாட்டு அது போயிட்டு இருக்கும். நம்ம அந்த இடத்துல கரெக்டாக இருக்கணும். இப்போ சனி பகவான் ஏழரை சனியில் ஏழரை வருஷம் இருக்காருன்னா அந்த ஏழரை வருஷமும் நம்ம நியாயமாக இருந்தாலே போதுங்க, எல்லா விதத்திலும் நமக்கு மாற்றம் ஏற்படும். ஆனால் நம்ம புத்தி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நாம் தேட செய்வோம். அப்போ தவறாக தேடும் பொழுது அது எல்லாமே நமக்கு தவறாக போயிடுறது தாங்க இப்போ காரணம். ஏழரை சனியினால யாரும் பாதிப்புகளுக்கு ஆளாகவே மாட்டாங்க. ஆனால் நாம் செய்யும் சில விஷயங்கள் நமக்கு தவறான முடிவுகளை ஏற்படுத்துறதுனால தான் ஏழரை சனியில் மாட்டிக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ திருமணம்லாம் நல்லபடியாக பண்ணிக்கணுன்னா தாராளமாக பண்ணிக்கலாம். இல்லைங்க நான் வெயிட் பண்ணி தாங்க பண்ணிக்குவேன், எனக்கு பயமாக இருக்குன்னா கொஞ்சம் பொறுத்திருங்க, அதுவும் தவறு கிடையாது. உறவினர்களிடையே இருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் நீங்கும், இணக்கம் ஏற்படும். இருந்தாலும் உறவினர்களுடன் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாங்க இருந்தாகணும். இப்போ ஏழரை சனியில் இருக்குன்றது இப்போ தான் ஞாபகத்துக்கு வரணும். இந்த உறவுகளுடன் பேசுவது, நண்பர்களுடன் பேசுவது, சில விஷயங்களை தேவையில்லாமல் முடிவெடுக்கும் பொழுதுலாம் நம்ம ஏழரை சனியில் இருக்கோம் அப்படிங்கிற நினப்பு அந்த டைம்லாம் இருந்தால் மட்டும்தாங்க தப்பிச்சுக்க முடியும். உறவுகள் வந்து சேருதா வாங்க வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்க மூலமாக நீங்கள் ஏதாவது சில விஷயங்களை செய்ய போகிறீங்க, இல்லை உங்களை வச்சு அவங்க ஏதாவது சில விஷயங்கள் செய்கிறாங்கன்னும் பொழுது தான் நீங்கள் அங்கே சங்கடத்துக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அதனால் முடிந்த வரையிலும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடு சில விஷயங்களை ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். உறவுகளால் உங்களுக்கு தொல்லை இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவங்க கிட்ட இருந்து இப்போ வந்து வரவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சிலருக்கு வந்து அது சாதகமான சூழ்நிலையாக கூட இருக்குங்க. ஏன்னா பிரிவுன்ற ஒன்று உங்களால் இது நாள் வரைக்கும் தாங்கிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க உங்கள் கூட வந்து சேரும் பொழுது ஒரு மன அமைதி கிடைக்கிற மாதிரியோ இல்லை புதுசாக மறுபடியும் நம்ம சந்தோஷமாக இருக்க மாதிரியோ ஒரு எண்ணங்கள் ஏற்படும். அந்த அந்த மன மகிழ்ச்சி ஏற்பட்டாலே அடுத்த கட்டம் என்ன செய்யலாங்கிற ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதனால் இப்போ அதையும் நீங்கள் சாதகமாக மாற்றிக்கணும்னா மாற்றிக்கலாம், அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது.
இப்போ உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது எதை மாதிரின்னு பார்த்தீங்கன்னா பழைய கடன்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அடைக்கக்கூடிய சூழ்நிலை தாங்க ஏற்படுது. ஏன்னா பழைய கடனை நீங்கள் அடைக்கிறீங்கனாலே அது ஒரு செலவு தான். எப்படியா இருந்தாலும் அந்த செலவை நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதில் ஒரு திருப்தி கிடைக்கும். இதனால் உங்களுக்கு பெரிய கஷ்டம்லாம் ஏற்படாது. கடன் அடைஞ்சிட்டாலே நீங்கள் வந்து வெற்றியாளராக ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். முதலீடுகள் இல்லாமல் சில தொழில் செய்கிறதா இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமானதாக இருக்குது. முதலீடுகள் செஞ்சீங்கன்னா அது செலவில் தான் வந்து சேரும். ஆனால் உடனடியாக திட்டமிட்டபடி பணம் திருப்பி வருமானா கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முதலீடு வந்து பண்ணாமல் நான் ஏதாவது தொழில் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணுங்கள், உங்களுக்கு வெற்றி அதிகமாக இருக்கும். அதில் வேலை சுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் வேலை உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேலை பளு காரணமாகவே டென்ஷன் ஆகுற மாதிரியோ, மன சங்கடங்கள், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, சரியான உணவு எடுத்துக்க முடியாமல் அலைச்சலாக இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. வேலை சுமை மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஆனால் அது வந்து உங்களுக்கு பயணங்களாக கூட சிலருக்கு மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதிகமான அடிக்கடிக்கு பயணம் போகிற மாதிரியான அமைப்புகளும் இருக்குது. அதனாலேயே கொஞ்சம் வந்து உடம்பில் வந்து தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்படுறது, நம்ம ஒன்று நினைக்கிறோம் அது ஒன்று பாட்டு போகுதே அப்படிங்கிற மாதிரியான சில பிரச்சனைகள் மனசுக்குள்ளே இருக்கிற மாதிரியான அமைப்பில் இருக்குங்க. அதே போல் நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதைகள் இப்போ தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டல் செலவு பார்த்துட்டு இருந்தேங்க, சுகர் ஏறிக்கிட்டே இருக்குது, பிபி ஏறிக்கிட்டே இருக்குன்றவங்களுக்கு கூட இப்போ எல்லாமே ஒரு லெவலில் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். எல்லா நேரங்களிலும் கரெக்டாக உணவு எடுத்துக்கணும், கரெக்டான மருந்து எடுத்துக்கணும், சில நேரங்களில் அமைதியாக இருக்கணும். இது மட்டும் நீங்கள் கடைபிடித்தாலே உடம்புக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. அதே போல் இப்போ வந்து வண்டி வாகனம் வாங்க போகிறேன், இடம் வாங்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன்றவங்களுக்கு இது சரியான அமைப்பு தாங்க. இந்த நேரமானது உங்களுக்கு விரயச்சனியில் இருக்கிறதுனால இதை மாதிரியான சுப விரயங்கள் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். ஏன்னா ஒரு செயல் செய்தால் அது நமக்கு பார்க்கும் பொழுதெல்லாம் சந்தோஷம் கிடைக்கிறது. அந்த மாதிரியான செலவுகள் இப்போ உங்களுக்கு வருது. சுப விரய செலவாக இருந்தால் உங்களுக்கு பாக்கியத்தை ஏற்படுத்துதுங்க. இப்போ இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினச்சவங்க கையில் பொருளாதாரம் இருக்குது, சரியான அமைப்புன்னு நினச்சிங்கன்னா இப்போ கட்டிடுங்க. இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம்தான் இனி வரக்கூடிய காலங்களில். இப்போ அது உங்களுக்கு பலம் மிக்கதாக இருக்குதுங்க. அது உங்களே தேடி வரும். நீங்கள் தேடி போகிறீங்களோ இல்லையோ, இடம் தேடி வரும், வீடு தேடி வரும். ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் கூட தெளிவாக வந்து போயிடும். ஏன்னா அந்த செலவை நீங்கள் இப்படி பண்ணும் பொழுது கையில் பொருளாதாரம் இல்லாத சூழ்நிலை ஏற்படும் பொழுது பிரச்சனையே வராது. கையில் பணம் இருந்தால் தாங்க டக்குன்னு நமக்கும் செலவு வரா மாதிரி இருக்கும். இப்போ அதில் போய் நல்ல முதலீடு செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு நிரந்தரமான சந்தோஷமான அமைப்பு ஏற்படும். அதே போல் உங்களுக்கு குரு பகவான் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நீங்கள் எந்த முடிவுகள் எடுத்தாலும் அது சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாங்க குரு பகவான் இருக்கார்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தாங்க. குரு சப்போர்ட் பண்ணுறதே உங்களுக்கு பலன் தான். குரு உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் சனி பகவானும் உழைப்புக்கேற்ற ஊதியம் தராருங்க. உழைப்பு இருக்குது, தொழில் நல்லா இருக்கும். அதே போல் என்ன பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் அதிகரிக்கும். நீங்கள் உங்களை பார்த்து இது நாள் வரைக்கும் கண்டுக்காமல் போனவங்க கூட உங்களை பார்த்து இது நல்ல பிள்ளைங்க, இது இது நல்ல அமைப்பான பிள்ளைங்க, இதுங்களால் இவங்களால் நமக்கு யாருக்கும் இவங்களுக்கு கெடுதல் வராதுங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை சனி பகவான் கொடுக்குறாரு. ஆனால் சனி பகவான் சில சோதனைகள்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா ஏழரை சனியில் இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இந்த நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அந்த இடத்துல ரொம்ப பொறுமையாக இருந்து விடாமுயற்சியோடு எல்லாத்தையும் நீங்கள் சோதனையெல்லாம் சாதனையாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நமக்கே தெரியும் ஏழரை சனியில் இருக்கும், ஆனால் பயப்பட தேவையில்லை. சில விஷயங்கள் நடக்கும், அதற்கு தகுந்தாற் போல் நம்ம மாறிக்கணும்னு நினச்சிட்டாலே பிரச்சனைகள் இல்லை. அது என்னால் இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற நல்ல பலன்கள் கிடைக்க வைக்கிறார். ஆனால் உழைக்கவும் வைப்பார். அதுதான் அவர் அதிகப்படியான வேலைகளை கொடுக்கறதுக்கு சனி பகவான் உங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குங்க. ஆனால் அதே அளவிற்கு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக வந்து நல்ல பலமாக இருக்கிறார். அந்த பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு இப்போ. அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. என்னதான் நம்ம வந்து சரியாக அமைப்பில் இருந்தாலும் சில நேரங்களில் நம்மளே மீறி நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உங்கள் பணமாக இருந்தாலும் பரவாயில்ல, மற்றவர்கள் பணத்துக்கு நீங்கள் ஜாமீன் எதுக்கும் ஜாமீன் சொல் ஒத்துக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது, நான் அதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு தான் வந்து கஷ்டத்தை ஏற்படுத்தும். உங்களை தேவையில்லாத மன கஷ்டத்துக்கும் அவமானத்திற்கும் ஆளாக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறிடும். நேரம் நல்லா வந்த பிறகு அப்புறம் பார்த்துக்கலாம். அது வரைக்கும் நீங்களே ஓப்பனாகவே சொல்லுங்க, எனக்கு டைம் சரியில்லைங்க, இப்போ நான் இப்படி தான் இருக்க முடியும்னு ஓப்பனாக சொல்லுங்கள். ஏன்னா ஒரு பிரச்சனைனா உங்கள் பக்கத்தில் யாரும் வரப்போகிறது கிடையாது. அதனால நாம் ஒன்றும் அவங்களுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கையில் இருந்தால் தான் நாமளும் செய்ய முடியும். தனக்கு மிஞ்சி தான் தான தர்மம்னு அன்னைக்கே சொல்லி வச்சுட்டாங்க. அதனால அதையே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறது தப்பு கிடையாது. மூதாதையர்கள் சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், அவ்வளோதான். உங்களுக்கு மிச்சம் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு யாருக்குமே எந்த உதவியும் இப்போதைக்கு பண்ணாதீங்க. உதவி பண்ணீங்கன்னா அந்த இடத்துல சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சூரிய பகவான் உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்குறாருங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. நம்பிக்கை கொடுத்துட்டாலே உங்களுக்கு பலம் மிக்கதாக மாறிடும். அதே போல் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்குது. அதே போல் மூதாதையர்கள், அதாவது தந்தை வழி உறவுகளால் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கிடும். ரெண்டாவது தந்தைகள், அதாவது தாத்தா தாத்தாவுக்கு தாத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய மூதாதையர்களோட அருளாசியும் கிடைக்கும். சூரியன் சரியாக இருந்தால்தான் நமக்கு பல பிரச்சனைகள் வரவே வராதுங்க. ஏன்னா குலதெய்வத்தினோட பாதுகாப்பு நமக்கு கிடைச்சிட்டாலே மற்ற எந்த கிரகங்களும் நம்மளை ஒன்றுமே பண்ணாது. அதையெல்லாம் கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக இருக்குது. எல்லா விதத்திலும் மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதெல்லாம் முடிந்த வரைக்கும் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு எந்த வேலையாக இருந்தாலும் செய்யுங்க. காலப்போக்கில் உங்களோட வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கையாக மாறிடும்.
அதே போல் பணி வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கான மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கும். இது நாள் வரையிலும் இருந்து வந்த கெட்ட பேர் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இல்லைங்க எனக்கு கெட்ட பேர்லாம் இல்லைங்கன்றவங்க சரி ஓகே சந்தோஷம்தான். ஒரு சிலருக்கு தேவையில்லாத வீண் பழிகளை சுமந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த பழிகள்லாம் சரியாகக்கூடிய சூழ்நிலை. நீங்கள் இவங்க பண்ணலைங்க, யாரோ செஞ்சதுக்கு இவங்க மேலே போட்டு போயிட்டாங்கன்றது புரிதல் ஏற்படும், சரியான அமைப்பு ஏற்படும். உங்கள் பேரில் இருந்த அந்த பிளாக் மார்க்கெல்லாம் போகிறதுக்கான சூழ்நிலையை சூரிய பகவான் கொடுக்குறாரு. இது ஒரு நல்ல அமைப்பு தாங்க. இதற்காக தானே நீங்களும் காத்துக்கிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்கு. ராகுவும் கேதுவும் நல்ல இடத்துல இருக்காருங்க. அதனால உங்களுக்கு எதிர்பாராத பல பலன்கள் கிடைக்கும். அது ஒரு சிலது நன்மையாகவும் இருக்கலாம், ஒரு சிலது சவால்களாகவும் இருக்கலாம். சில நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுவால பண வரவு ஏற்படும். அதே அளவுக்கு செலவு இருந்தாலும் அது ஒரு நல்ல செலவாக அமைவதற்கான பாக்கியம் இருக்கு. ஆனால் ராகுவால் மனசுக்குள்ள ஏதோ ஒரு சஞ்சலம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அது குடும்பத்துல உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தி கொடுத்துரும். முடிந்த வரையிலும் மனக்கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ராகு பகவான் அதை மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்திடுவார். தேவையில்லாத நீங்க சாதாரணமா யார்கிட்டயே பேசுவீங்க, உடனே உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு விஷயம்னு சொல்லி அந்த இடத்துல உங்களை அசிங்கப்படுத்திடுவாங்க. கவனமா இருங்க. ஒழுக்கம், சுய ஒழுக்கங்கிறது ரொம்ப கட்டுப்பாடோடு இருந்துட்டீங்கன்னா எந்த இடத்துலையும் உங்களுக்கு மேஷத்தை பொறுத்த வரைக்கும் தப்பே கிடையாது. ஆனால் சின்னதாக ஒரு சபலம் வந்தாலும் உங்களுக்கு அது அதனால அவமானங்கள் இந்த சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய பாதிப்பை ராகு பகவான் கொடுக்குறார். ரொம்ப கவனமாக இருக்கணும். கேது பகவான் நல்ல இடத்துல இருந்து புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு ஜெயிக்க பக்கபலமாக இருக்கார். அதே போல் வெளிநாடு வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்குறாருங்க. வெளிநாட்டுக்கு செல்லணும்னு முடிவு பண்ணி இருக்கக்கூடியவர்களுக்கு மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குது. வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை ஏற்படும். ஆன்மீக சிந்தனை வளரும். அதே அளவிற்கு அந்த கோவில்களுக்கெல்லாம் செலவு பண்ணக்கூடிய வந்து இப்போ நேரம் இருக்குது. ஏதோ ஒரு செலவு, சுப செலவுன்னு பார்க்கும் பொழுது கோவில்களுக்கு தேவையான செலவு பண்ணுறது, அதே போல் இந்த கோவிலில் ஹோமம் பண்ணக்கூடிய பொருட்கள் வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் உங்களுக்கு காலத்திற்கும் பலன் தரக்கூடியது தாங்க. இந்த மாதிரி செலவும் வந்து சந்தோஷமான ஒரு செலவு தான். தாராளமாக பண்ணுங்க. மனசை வந்து ஒரு கட்டுப்பாடாக வச்சுக்கிட்டு ஒருநிலைப்படுத்தி இதெல்லாம் செய்யும் பொழுது மாற்றங்கள் ஏற்படும். கேது பகவான் மூலமாக உங்களுக்கு மன திருப்தி கிடைக்குங்க. மனசுல இருந்து வந்த சோகம், கவலை எல்லாம் போகக்கூடிய சூழ்நிலையை அவர் கொடுத்துருவாரு. இந்த காலகட்டத்தை நீங்க பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டாலே போதுங்க, எல்லாமே நல்ல பலன்களாக பெறலாம். தனிப்பட்ட பலன்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எல்லா விதத்திலும் பல மாற்றங்கள் ஏற்படும். அதிலும் ஒவ்வொருவருக்கு மேஷத்தை பொறுத்தவரையிலும் ஒவ்வொருவர் ஜாதகத்திலும் என்ன பலன், சுய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து பர்சன்ட் பலிக்குங்க. இது தொண்ணூறு பர்சன்ட் நான் பொது பலனாக தான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த பத்து பர்சன்ட்ல ஏதாவது ஒரு மாற்றம் தான் இருக்கும். இருந்தாலும் பெரும்பாலும் பொது பலனே உங்களுக்கு மேஷத்திற்கு நல்லதாக இருக்குது. ஏழரை சனியை நினச்சி கவலைப்படாதீங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய காலமாக தான் இருக்குது. இதை நீங்கள் முறையாக சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இறைவனோட அனுகிரகத்தால் எல்லாமே வெற்றியாக தாங்க அமையும்.